தமிழகத்தில் SIR பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் சென்னையில் 40 லட்சம் வாக்காளர்கள் உள்ள நிலையில் வரைவு வாக்காளர் பட்டியலில் 10.40 லட்சம் பேர் நீக்கப்பட வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சென்னையில் 10.40 லட்சம் பேர் நீக்கப்பட வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியை பார்க்கிறோம். சென்னையில் 40 லட்சம் வாக்காளர்கள் உள்ள நிலையில் வரைவு வாக்காளர் பட்டியலில் 10.40 லட்சம் பேர் நீக்கப்பட வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. டிசம்பர் 16ல் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட உள்ள நிலையில் தமிழ்நாட்டில் மொத்தம் 77.52 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட வாய்ப்பிருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. சென்னையில் 10.40 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் ராஜகுமரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராஜகுமரன், முழுமையான விவரங்களை பதிவு செய்யலாம்.
தமிழகத்தில் வாக்காளர் பட்டியலுடைய சிறப்பு தீவிர திருத்த பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில்தான் விரைவில் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியாக உள்ள நிலையிலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாக்காளர்களில் 10,40,000 வாக்காளர்களுடைய பெயர்கள் நீக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. தற்போது வரை படிவங்கள் விநியோகிக்கப்பட்டு அந்த படிவங்கள் திரும்ப பெறப்பட்டது உள்ளிட்ட விவரங்களை அடிப்படையாக கொண்டு இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். பீகார் மாநிலத்தில் எல்லாம் கிட்டத்தட்ட 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருந்தார்கள் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு பிறகு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை அந்த எண்ணிக்கை 10 லட்சத்துக்கும் கூடுதலாக இருக்கலாம். வரும் 16ஆம் தேதி வெளியாகக்கூடிய வரைவு வாக்காளர் பட்டியல் மூலம் அதிகாரப்பூர்வமாக அந்த விவரம் தெரியக்கூடும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். மொத்தமாக 6,41,00,000 வாக்காளர்களை பெற்றிருக்கக்கூடிய தமிழகத்திலே 6,36,00,000 பேருக்கு இதுவரை சிறப்பு திருத்தத்திற்கான படிவங்கள் வழங்கப்பட்டு டிசம்பர் 1ஆம் தேதி நிலவரப்படி 5,18,00,000 கணக்கீடு படிவங்கள் திரும்ப பெறப்பட்டு பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கின்றன. சென்னையை பொறுத்தவரை 40 லட்சம் வாக்குகள் இருக்கக்கூடிய நிலையே வரைவு வாக்காளர் பட்டியலிலே சென்னையில் மட்டுமே அந்த 10,40,000 வாக்காளர்கள் நீக்கப்பட வாய்ப்பு இருக்கின்றது. உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கையின்படி 25,72,000 பேர் எனவும், தொடர்பு கொள்ள முடியாத வாக்காளர்களாக 8,95,000 பேர் இருக்கலாம் எனவும், நிரந்தரமாக இடம்பெயர்ந்தவர்கள் 39,27,000 பேர் எனவும், இரட்டை பதிவு கொண்டவர்களாக 3,32,000 பேர் வரை அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார்கள் எனவும், சென்னையிலே 40 லட்சம் வாக்குகள் உள்ள நிலையில் வரைவு பட்டியலில் 10,40,000 வாக்காளர்கள் நீக்கப்படலாம் எனவும், தமிழ்நாடு முழுவதும் பட்டியல் பார்க்கும்பொழுது அந்த எண்ணிக்கை கூடுதலாக இருக்கலாம் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.